கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் தொடர்ந்து மீட்பு படையினர், தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழகத்திலிருந்து பல்வேறு அமைப்பினர் நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டம் பீளமேடு புராணி காலனி பகுதியில் உள்ள தாவூத் போரோஸ் கோயம்புத்தூர் அஜ்மன் இ புராணி ஜமாத் சார்பில் நிவாரண உதவிப் பொருட்கள் இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை கோவை மாவட்டம் காட்டூர் காவல் நிலைய சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் தௌலத் நிஷா கொடியசைத்து துவக்கி வைத்தார். உடன் தலைவர் ஷேக் மொய்ஸ் காட்டாவாலா, செயலாளர் உஜைஃபா, இணைச் செயலாளர் சபீர், பிஜிஐ உஜைஃபா, பிஆர்ஓ ஃபெரோஸ் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் நடந்த ஒரு வயநாடு மாவட்டத்தில் நடந்த ஒரு துயரச் சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் அவர்களது உதவிகளை அளித்து வர்றாங்க. அந்த வகையில் கோவை மாநகரில் புராணி காலனி சேர்ந்த புராணி ஜமாத் நிர்வாகிகள் அவங்களோட பங்களிப்பாக முதல் கட்டமாக அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய, அந்த மக்களுக்கு தேவைப்படக்கூடிய உணவு, உடைகள் மற்றும் உதவிகள் வழங்குவதற்காக வெறுமனே உதவி மட்டும் வழங்காமல் அதுக்குரிய நபர்களையும் இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இது முதல் கட்டமாக அனுப்புகிறாங்க. இன்னும் மேலும் நிறைய உதவிகள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்தி அவங்கள வழி அனுப்பணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நிச்சயமாக இந்த சேவை இன்னும் தொடரணும். இன்னும் அவங்க வந்து மீண்டு அந்த வயநாடு முழுக்க, அந்த மாவட்டம் முழுக்க மீண்டு வர்றதுக்கு நம்மளும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறை சார்பாகவும் எங்களுடைய உதவிகளையும் நாங்கள் அவங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். நன்றி.
தாவூதி போரா இங்கே காலாங்காத்தால 7 மணிக்கு இங்கே அசெம்பிள் ஆகிருக்கிறோம். நம்ம தலை ஜமாத்தோட பிரசிடெண்ட் ஷேக் மொய்ஸ் பாய், அவர் வந்து நம்ம மத குரு his holiness doctor Syedna Mufaddal சைஃபுதீனோட ரெப்ரசன்டேட்டிவ் கோயம்புத்தூரில். ப்ளஸ் இன்றைக்கி இங்கே வந்திருக்குது நம்ம Chief Guest, Inspector of Police Kattur Madam தௌலத் நிஷா அவர்கள், ப்ளஸ் நம்ம ஜமாத்தோட மெம்பர்ஸ், ப்ளஸ் நம்ம இருக்கிற விமென் கமிட்டியோட மெம்பர்ஸ் இங்கே இன்றைக்கி சேர்ந்துருக்கிறோம். இந்த வயநாடு லேண்ட்ஸ்லைடான ரீசனுக்கு இங்கேருந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுறதுக்காக இங்கேருந்து இங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி அனுப்பியிருக்கிறோம். இதில் வந்து blankets, bedsheets, pants, sarees, dhotis, அப்புறம் ஃபுட், பிஸ்கெட்ஸ், அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் அண்ட் எல்லா ஃப்ரூட்ஸும் இங்கேருந்து இப்போ இங்கேருந்து நம்ம பிஜிஐ டீம் ஒன்று இருக்குது, யங்ஸ்டர்ஸ் டீம். அவங்க இன்றைக்கி எடுத்து போய் நேரடியாக அங்கே போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் இதோட ஸ்டாப் பண்ண போகிறது இல்லை, நம்ம கண்டினியூஸாக அனுப்ப போகிறோம். இந்த வாரத்தில் அவங்க இருக்கிற நீட்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன நம்மளால் பண்ண முடியுமா, so we are trying. இந்த சேட் இன்சிடென்ட் அங்கே நடந்ததுக்கு we are all there supporting under the guidance of His Holiness Doctor Syedna Mufaddal Saifuddin Saheb தவல்லா உம்ரு ஷரீஃப். நம்ம பிரசிடென்ட் ஒரு சின்ன ஒரு அட்ரஸ் பண்ணுவார்.
બિસ્મિલ્લાહ રહમાન રહીમ. વાયનાડમાં જે હાદસો બન્યો છે લેન્ડસ્લાઇડનો અને વહાં પર ઘણા લોકો એ લેન્ડસ્લાઇડના અંદર લાઈફ જે લોકોની ગઈ છે, એનો અમને ઘણો અફસોસ છે અને ડીપ હાર્ટથી અમે લોકો એ સગલાને સપોર્ટ કરીએ છીએ અને આજે અમારા તરફથી જે બની શકે એ અમે હેલ્પ કરવાની કોશિશ કીધી છે. અમે ઓલમાઇટીને પ્રે કરીએ છીએ કે સગલાને ખુદા હિફાજતમાં અને કિલાયતમાં રાખે અને એ સગલાના હર મુશ્કેલને આસાન કરે. આજે અમારા તરફથી અને collector, inspector of police બી અમારા સાથે આવ્યા છે. આ એક મોકેના અંદર અમે એનો બી thanks કહીએ છીએ. We are very thankful to you for coming and giving us so much time for us with us. Thank you very much. Thank you.
Coimbatore அவங்க சாவுகால ப்ளஸ் இங்கே இருக்கிற உமூர் காரஜியா பப்ளிக் ரிலேஷன் ப்ளஸ் இங்கேருந்து டீம் போகிறது வந்து புர்ஹானி கார்ட்ஸ் அண்ட் எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க இதுக்கு. இது ஜஹாபி அண்ட் தொலபாத் அவங்க யங்ஸ்டர்ஸ் டீம் பூராம இதுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. கலெக்ஷன் பண்ணி நீட்லி பேக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இது வச்சு அந்த டீம் கூட இங்கேருந்து போகிறாங்க. Government of Kerala also, along with our Coimbatore Corporation, Coimbatore Collector, we met them and we are ready to help them in any kind or any things also. Thank you.